All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தருமபுரி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முன் ஏற்பாடுகள் குறித்து ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்த கருத்துக்கள், இஸ்ரோ உருவாக்கியுள்ள இயந்திர மனிதன் வயோமித்ரா பற்றி விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள மலை கிராமங்களுக்கு முதல் முறையாக கழுதைக்கு மாற்றாக டிராக்டர்கள் மூலம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்துச் செல்லப்படும் என மாவட்ட ஆட்சியர் கி. சாந்தி கூறினார்.
தருமபுரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. 5 சட்டமன்ற தொகுதி தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்திருந்தாலும் சேலம் மாவட்டத்திலிருந்து மேட்டூர் சட்டமன்ற தொகுதியும் நம்முடைய தருமபுரி பாராளுமன்ற தொகுதியை சார்ந்ததாக இருக்கின்றது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் ஆக சேர்த்து நம்முடைய தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் 15,12,732 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். வாக்குச்சாவடிகள் பார்த்தீங்கன்னா 1805. இந்த 15,12,732 வாக்காளர்கள்ல 32,535 வாக்காளர்கள் 18லிருந்து 19 வயதுக்கு உட்பட்ட முதல் வாக்காளர்கள். அதே போல 3,11,422 பார்த்தீங்கன்னா யங் ஓட்டர்ஸ் சொல்லக்கூடிய 20லிருந்து 29 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். 114 வாக்காளர்கள் வந்து 100 வயதை கடந்தவர்கள். மேலும் 13,367 வாக்காளர்கள் வந்து மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. 176 வாக்காளர்கள் மூன்றாம் பாலினத்தவர்களாகவும் 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா 1905 வாக்காளர்களாகவும் இருக்கிறார்கள். நமக்கு 292 வாக்குச்சாவடிகள் வந்து நம்ம வந்து பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளாக சென்சிட்டிவ் போலிங் ஸ்டேஷனாக கண்டறியப்பட்டிருக்கு. அங்கே வந்து ஒன்றா நம்ம வெப்காஸ்டிங் பண்ணுவோம், இல்லைன்னா மைக்ரோ அப்சர்வர்ஸ் இருப்பாங்க. போதிய காவல்துறை பாதுகாப்பும் வந்து அங்கு வழங்கப்பட இருக்கிறது. இது இல்லாமல் பறக்கும் படையினர் வந்து பார்த்தீங்கன்னா 45 பறக்கும் படை குழுக்கள், அதே போல 45 நிலையான கண்காணிப்பு குழு ஸ்டாட்டிக் சர்வைலன்ஸ் டீமும் இருக்காங்க. ஒவ்வொரு கட்சியினரும் வந்து அந்த பிரச்சாரங்கள் மேற்கொள்ளும் பொழுதும் ஊர்வலங்களோ அந்த பொதுக்கூட்டங்கள் நடத்தும் பொழுதும் நமக்கு வீடியோ வியூவிங் டீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீம் ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒருத்தரும், அதே போல் அந்த அவங்க கேப்சர் பண்ணிட்டு வரத வீடியோ வியூ பண்ணுறதுக்காக வீடியோ வியூவிங் டீம் 2 டீம், வீடியோ surveillance team தனியாக அவங்க வந்து சர்வே எடுப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு அந்த எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு வீடியோ வியூவிங் டீமும் இருக்காங்க. இந்த அட்டவணை வெளியிடப்பட்டது உடனேயே நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறை அலுவலர்களுக்கும் இந்த தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் தொடர்பாக விரிவாக நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை எவைங்கிறது விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நம்ம வந்து அனைத்து அரசியல் கட்சியினருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் state and national level parties representatives வர சொல்லி நானும் நம்முடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் இந்த தேர்தல் தொடர்பாக நடத்தை விதிகள் தொடர்பாகவும் நாமினேஷன் பண்ணும் பொழுது என்னென்ன மாதிரி இருக்கணும், 100 மீட்டருக்கு முன்னாடி அவங்களுடைய வாகனத்தை நிறுத்திடணும், வேட்பாளர் உட்பட 5 நபர்கள் மட்டும்தான் அவங்க வந்து நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு அனுமதிக்க இயலும் என்பதையும் அந்த தொடர்பான விதிமுறைகள் எல்லாமே சொல்லியிருக்கோம். அந்த பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு அந்த வாகனங்கள், அந்த ஊர்வலம் மேற்கொள்வதற்கு முன்கூட்டிய அனுமதி, இந்த வாகனத்திற்கான அனுமதியெல்லாம் எப்படி பெற வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பாகவும் விரிவாகவும் அவங்களுடைய கேள்விகளுக்கும் எடுத்துரைக்கப்பட்டு பாராளுமன்ற தேர்தல் எவ்வித புகார்களுக்கு இடையூறாமல் சுமூகமாக நடைபெறுவதற்கு அனைத்து ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும் என அவங்களையும் கேட்டிருக்கோம். அரசியல் கட்சிகளுக்கும் தெரிவித்திருக்கிறோம். அதே போல் தேர்வு நடந்துட்டு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது என்பது தொடர்பாகவும் அனைத்து அரசியல் கட்சியினருக்கும் வலியுறுத்தப்பட்டது. அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து நேற்றிலிருந்து நம்ம ஃப்ளையிங் ஸ்குவாடு டீமும் ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீமும் எல்லாமே இப்போ கிரவுண்டில் இருக்காங்க. ஏசிக்கு 3 அப்படிங்கிற விதத்தில் டீம் எல்லாமே பிரிஞ்சு இப்போ எல்லாம் போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த சி விஜில் ஆப் தொடர்பாகவும் அனைவருக்கும் நாம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். எங்கே புகார் எங்கே இருந்தாலும் உடனடியாக வாட்ஸ்அப் பதிவு மூலமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு வழியில் எங்களுக்கு அந்த புகார் பதிவு பண்ண 100 நிமிடங்களுக்குள்ளாக நாங்கள் அந்த இடத்துக்கு பார்த்து நடவடிக்கை எடுக்கிறோம். கடந்த முறையே வந்து இந்த ஏரியாக்களுக்கெல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு அங்கே வந்து இப்போ ஒரு டிராக்டர் மூலமாக கொண்டு செல்வதற்கு இப்போ MGNREGS மூலமாக நம்ம வந்து ஒரு மண் சாலை போட்டிருக்கோம். இருந்தாலும் இருப்பினும் கூட அந்த டிராக்டர் போவதற்கு உகந்த சூழல் இருக்கிறதா அப்படிங்கிறத கள ஆய்வு செய்வதற்காக வருவாய் கோட்டாட்சியர், அதே மாதிரி பொறியாளர், ஊரக வளர்ச்சித்துறையை சார்ந்த செயற்பொறியாளர் எல்லாத்தையும் ஒரு டீமாக போட்டு அடுத்த வாரம் போய் பார்க்க இருக்கிறாங்க. அதனால் கழுதையில் போகிற மாதிரியான ஒரு சூழலுக்கு முற்றுப்புள்ளி இந்த பாராளுமன்ற தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்கும்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ள வயோமித்ரா பெண் தோற்றமுள்ள இயந்திரம். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் ஒரு பகுதியாக ரோபோவை ஆளில்லா விண்கலத்தில் அனுப்ப இஸ்ரோ முடிவு செய்துள்ளது.
ககன்யான் திட்டத்திற்கு அடுத்த கட்டமாக இஸ்ரோ வாயுமித்ரா என்ற பெயருடைய ஒரு ரோபோ கருவியை அனுப்பி பரிசோதனை செய்ய முயற்சி செய்கிறார்கள். ககன்யான் திட்டம் என்பது ஒரு இந்தியரை விண்வெளிக்கு அனுப்பி பத்திரமாக திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய திட்டத்தின் ஒரு பகுதி தான் ககன்யான். மனிதர்களை அனுப்புவதற்கு முன் விண்வெளிக்கு செல்லும்போது என்னென்ன சிக்கல்கள் ஏற்படலாம், நம்முடைய உள்ள விண்கலம், அதில் உள்ள கருவிகள் போதுமானதா என்பதை குறித்து நாம் ஆராய வேண்டும். ராக்கெட் விண்ணில் பறக்கும்போது மிக மிக வேகமாக உயர செல்லும், முடுக்கு வேகத்தில் செல்லும், ஒளியோட வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் செல்லும். அப்போது அந்த அழுத்தத்தை தாங்க முடியணும். அது தாங்குவதற்காக ஒரு சிறப்பான வடிவமைப்பு கொண்ட ஒரு நாற்காலியை வச்சுருப்பாங்க விண்கலத்தில். அந்த நாற்காலி போதுமானதா, அழுத்தத்தை சரியாக தாங்க முடியுதா போன்றவற்றையெல்லாம் சோதித்து பார்க்கணுன்னா ஒரு செயற்கை மனிதனை உருவாக்கி அந்த மனிதனை அந்த நாற்காலியில் வச்சு அந்த மனிதனுக்குள்ள பல்வேறு விதமான சென்சார்ஸ், உணர்வுகளை வச்சு நம்ம அமைச்சு சோதிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ரோபோ கருவி தான் இந்த வாயுமித்ரா. பெண் வடிவில் செய்யலாம் என்று இஸ்ரோ முடிவெடுத்திருக்காங்க. அதே மாதிரி விண்வெளிக்கு செல்லும்போது விண்வெளியில கதிரியக்கங்கள் இருக்கும். அந்த கதிரியக்கங்கள் எவ்வளவு தாக்கம் ஏற்படுகிறது போன்ற விஷயங்களை அளவீடு செய்வதற்கும் இதில் சென்சார் இருக்கும். அதே மாதிரி அந்த விண்கலத்துக்குள்ள போதுமான நமக்கு தாங்கக்கூடிய வகையில் குளிரூட்டப்பட்டிருக்கும், அது சரிதா? காற்றிலிருந்து நம்ம சுவாசத்தில் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை எடுத்து அதை வந்து ஆக்சிஜனாக மாற்றணும், அதெல்லாம் நடக்குதா போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த செயற்கை மனிதனை வைத்து இஸ்ரோ ஆராய்ச்சி செய்வாங்க. அதுதான் இந்த வாயுமித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோபோ மனிதன் அல்லது ஒரு பெண் உருவில் இருக்கக்கூடிய ஒரு ரோபோவை வச்சு அனுப்புவது என்கின்ற இஸ்ரோவினுடைய ஒரு திட்டம்.
ககன்யான் திட்டத்தில் பயன்படுத்தப்படவிருக்கும் CE-20 cryogenic engine குறித்து விளக்குகிறார் விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன்.
ஒரு லாரிக்கும் பஸ்ஸுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? லாரியில என்ன பண்றோம், சாமான, ஆனா பஸ்ல மனுஷங்க போறோம். இப்போ ஒரு கம்பெனி வந்து லாரி தயாரிக்குதுன்னு வச்சு, அந்த லாரியை பரிசோதிச்சு தானே விற்பனைக்கு வெளியில விடுவாங்க. ஆனா அந்த பரிசோதனைக்கும் மனிதர்களே ஏற்று செய்யக்கூடிய பஸ்ஸை அதே கம்பெனி செஞ்சா அவங்க செய்கிற பரிசோதனைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை தான் நம்ம இங்க பாக்குறோம். இப்போ ககன்யான் திட்டம் என்பது வந்து ஒரு இந்தியரை விண்வெளிக்கு எடுத்துட்டு போனோம், அதாவது மனிதர்களை ஏந்தி இந்த ராக்கெட் செய்யும். இது வரைக்கும் இஸ்ரோ அமைச்சிருக்கக்கூடிய ராக்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லாரி மாதிரி, அதாவது ஒரு செயற்கைக்கோளையோ விண்கலத்தையோ விண்ணுக்கு எடுத்துட்டு போயிருக்கு. இப்போ மனுஷனை ஏத்திட்டு போனோம். ஸோ மனுஷனுக்கு ஏத்தி போற லாயக்கா என்று பரிசோதனை செய்யணும். அதை தான் இப்போ வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. பல்வேறு விஷயங்கள்ல அந்த பரிசோதனைகள் செய்யணும். அதுல ஒரு முக்கியமான பரிசோதனை என்னன்னா, நம்ம ஏவர ராக்கெட்டினுடைய ஒவ்வொரு அம்சமும் மனிதர்களை ஏற்று செல்லத்தக்கதா என்று பரிசோதிக்கணும். இப்போ அந்த ஏத்திட்டு போற அந்த ராக்கெட் வந்து GSL. So அந்த GSLVனுடைய மூன்றாவது கட்ட நிலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க கிரையோஜெனிக் இன்ஜின் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதிர்குளிர் ஊட்டப்பட்ட எரிபொருளை வந்து பயன்படுத்துவாங்க. திரவ ஹைட்ரஜன், திரவ ஆக்சிஜனை வந்து பயன்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தி செயல்படக்கூடிய அந்த ராக்கெட் இன்ஜின் மனிதர்களை ஏந்தி செல்லும் போது எந்த விபத்தும் ஏற்படாது என்று நம்ம உறுதிப்படுத்தி அதற்கான பரிசோதனையை தான் இப்போ வந்து இஸ்ரோ செஞ்சு முடிச்சு வெற்றிகரமாக செய்ய முடிஞ்சிருக்கு என்று அவங்க வந்து காட்டியிருக்காங்க. சற்றேறக்குறைய 39 தடவை அந்த இன்ஜினை மறுபடி மறுபடி செயல்படுத்தி பார்த்து மொத்தமாக 8810 நொடிகள் சோதனை செஞ்சு பார்த்திருக்காங்க. இந்த சோதனை போது என்ன பண்ணுவாங்கன்னா, வரக்கூடிய எரிபொருளுடைய அழுத்தத்தை வேறுபடுத்தி பார்ப்பாங்க. நம்ம அந்த இன்ஜின் வந்து சில நொடிகள் தான் பணி செய்யணும்னு சொன்னா அதை விட கொஞ்சம் கூடுதலா பணி செஞ்சா என்ன ஆகுது என்று பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒரு செயற்கையா வந்து ஒரு வேக்யூமை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. விண்வெளியில வந்து ஒரு காற்றில்லா இடத்துலதான் இந்த ராக்கெட் இயங்கணும். அந்த மாதிரி ஒரு காற்றில்லா நிலையிலும் இது இயங்குதா என்று பரிசோதனை செஞ்சும் பார்த்திருக்காங்க. ஸோ அந்த பரிசோதனை இன்றைக்கு வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த இன்ஜினை தான் இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு பரிசோதனை முறையாக, ஒரு சோதனை முறையாக ஒரு ராக்கெட்டை ஏவி ஒரு டம்மி மனித உடல் போன்ற ஒரு ரோபோவை வைத்துக்கொண்டு ஒரு பரிசோதனை செய்ய போறாங்க. ககன்யானுடைய எல்லா அம்சங்களும் சரியாக செயல்படுதா என்று. அதுல இந்த இன்ஜினை பயன்படுத்தும்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.